கூட்டமைப்பு வாழியவே!
கூட்டமைப்பு வாழியவே!
கூட்டமைப்பு வாழியவே!
அரசு ஊழியர் ஆசிரியர் ஒற்றுமை! அரசு ஊழியர் ஆசிரியர் ஒற்றுமை! ஆசிரியர் மாணவர் மக்கள் ஒற்றுமை! ஓங்குக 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 ஓங்குக! ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், நீட் தேர்வினை ரத்து செய், நீட் தேர்வினை ரத்து செய். சம நீதியை மறுக்கின்ற, சம நீதியை மறுக்கின்ற, சமூக நீதியை மறுக்கின்ற நீட் தேர்வினை ரத்து செய். கல்வியை வியாபாரமாக்காதே. நிலை நாட்டு, நிலைநாட்டு, சம நீதியை நிலைநாட்டு. முறைகேடுகளால் முடை நாற்றமடிக்கும், முறைகேடுகளால் முடை நாற்றமடிக்கும் நீட் தேர்வினை ரத்து செய், நீட் தேர்வினை ரத்து செய். கல்வியை வ- வணிகமயமாக்காதே, கல்வியை வணிகமயமாக்காதே. தேர்வு மையங்களின் பெயராலே, தேர்வு மையங்களின் பெயராலே, நீட் தேர்வின் பெயராலே லட்சக்கணக்கில் மக்கள் பணத்தை, லட்சக்கணக்கில் மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கும் வியாபாரத்தை, கொள்ளையடிக்கின்ற வியாபாரத்தை நீட் தேர்வின் பெயரால் அனுமதிக்காதே, நீட் தேர்வின் பெயரால் அனுமதிக்காதே. ரத்து செய், ரத்து செய், நீட் தேர்வினை ரத்து செய். முறைகேடுகளின் கூடாரமாம், முறைகேடுகளின் கூடாரமாம் தேசிய தேர்வு முகமையை தேசிய தேர்வு முகமையை கலைத்திடுக, கலைத்திடுக. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. முறைகேடுகளில் ஈடுபட்ட முறைகேடுகளில் ஈடுபட்ட அரசியல்வாதிகள் மீதிலே அதிகாரிகள் மீதிலும் நேர்மையாக நடவடிக்கை எடுத்திடு, நேர்மையாக நடவடிக்கை எடுத்திடு. சம நீதியை மறுக்கின்ற ஏழை எளிய மக்களுடைய மருத்துவ கனவை சிதைக்கின்ற மருத்துவ கனவை சிதைக்கின்ற நீட் தேர்வை ரத்து செய். தகுதியின் பேரால், தகுதியின் பேரால், தேர்வுகள் பேரால், தேர்வுகளின் பேரால் வணிகமயமாக்கும் கல்வியினை வணிகமயமாக்கும் கல்வியினை முறைகேடுகளின் கூடாரமாம், முறைகேடுகளின் கூடாரமாம் நீட் தேர்வினை ரத்து செய். கலைத்திடுக, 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 கலைத்திடுக. தேசிய தேர்வு முகமையினை தேசிய தேர்வு முகமையினை உடனடியாக
நீட் தேர்வை முழுமையாக ரத்து செய்து மாநில அளவில் அந்தந்த மாநிலத்தில் அவரவர் பெற்ற மதிப்பெண் அடிப்படையிலேயே மருத்துவக் கல்லூரியிலே இடம் கொடுப்பதற்கு அதற்கான முன்னேற்பாடுகளை செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதே சமயத்திலே பணம் படைத்த மாணவர்கள் மட்டுமே மருத்துவ கல்வி கனவு நனவாகுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகி கொண்டிருக்கிறது. நாட்டிலே இதை இதையெல்லாம் போராடவில்லை எனில் நிச்சயமாக ஏழை மாணவர்களுக்கு அது ஒரு எட்டாக்கனியாகவே, மருத்துவ கல்லூரி படிப்பு என்பது எட்டாக்கனியாகவே இருக்கும். இந்த அவல நிலையை வன்மையாக இந்த இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. எனவே நடந்து முடிந்த தேசிய தேர்வு முகமையால் நடத்தப்பட்ட நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி வலியுறுத்தி என்னுடைய என்னுடைய உரையை வந்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரத்து செய்திடக் கோரி நடத்தப்படுகின்ற இந்த மாலை நேர ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் ஷாஜகான் அவர்களே, இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பினுடைய உறுப்பு சங்கங்களாக உள்ள தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம்.